பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்ததான நாம் நற்செய்திகளை நாம் இன்றைக்கு இந்த நாட்களில் நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட ஒரு இடத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்டதான ஒரு இடம். மனிதர் இதுவரைக்கும் நாம் மனிதர்களை குறித்து நாம் தியானித்து வந்தோம். இன்றைக்கு ஒரு இடத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம், தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளை, இந்த இடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு கூட அதிகமாக முக்கியமாக தொடர்புடையதான ஒரு இடம். அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த இடம் என்ன என்று சொல்லி நாம் எங்கே வாசிக்கிறோம் என்று சொன்னால், லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அவ்விடத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது மரியாளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அவள் தன்னுடைய முதற்பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாததினாலே பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தி வைத்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதான இடம் சத்திரம். அன்பார்ந்த பிள்ளைகளை, இந்த சத்திரத்தை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். எதற்காக இந்த சத்திரத்தை குறித்து நாம் தியானிக்க வேண்டும்? இந்த சத்திரத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்று சொல்லி நாம் யோசிப்போம் என்று சொன்னால், அன்பார்ந்த பிள்ளைகளே, இதிலே ஒரு மிகப்பெரியதான ஒரு ரகசியம் அடங்கி இருக்கிறது. ஏன் ஆண்டவராகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது சத்திரத்திலே அவர் ஏன் அனுமதியை கொடுக்கவில்லை, இருக்க அனுமதிக்கவில்லை? அந்த சத்திரத்தினுடைய முன்னணையிலே, அந்த சத்திரத்திலே மாடுகளை கட்டுகிறதான, ஆடுகளை கட்டுகிறதான, கழுதைகளை கட்டுகிறதான இடத்திலே ஏன் அவருக்கு இடத்தை ஆண்டவர் அனுமதித்தார்? உள்ளே ஏன் அனுமதிக்கல? அந்த பின்புறத்திலேயோ அல்லது ஒரு பக்கவாட்டிலேயோ அந்த தொழுவம் இருந்திருக்கும். ஏன் ஆண்டவராகிய இயேசுவுக்கு அந்த இடத்துல தேவன் குறித்து வைத்தார்? அன்பார்ந்த பிள்ளைகளே, இதுல ஒரு மிகப்பெரிய ரகசியம் அடங்கி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இப்பொழுது இவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். எங்கே போறாங்க? கலிலேயாவில் இருக்கிற நாசரேத்திலிருந்து யூதேயாவில் இருக்கக்கூடிய பெத்லகேம். ஏற்கனவே நான் சொன்னேன், இது 150 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கக்கூடியதான ஒரு இடம். நமக்கு 150 கிலோமீட்டர் ஒரு 3 மணி நேரத்தில், 3.5 மணி நேரத்தில் நம்ம போயிட முடியும். ஆனால் அந்த நாட்களிலே கழுதைகளிலே அவர்கள் பயணித்தார்கள், ஒட்டகங்களிலே பயணித்தார்கள். ஒட்டகத்தில் வியாபாரிகள் பயணிப்பார்கள், ஏழைகள் கழுதையின் மேலே தான் பயணிப்பார்கள். அந்த கழுதை எந்த அளவுக்கு வேகமாக போகும் நமக்கு தெரியும். அப்போ 150 கிலோமீட்டர் செல்ல அவர்கள் எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி தெரியாது. இப்போ வழியில போகும்பொழுது அந்த பெத்லகேம் அந்த பார்டர்ல போகும்போது அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர்களுக்கு பிரசவ காலம், மரியாளுக்கு பிரசவ காலம் வருகிறது.
அன்பான பிள்ளைகளே, சரியாக அவர்கள் எங்கே போகிறார்கள்? சத்திரத்திற்கு போகிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த பெத்லகேமுக்கு அன்பான பிள்ளைகளே வருகிறவர்கள் எல்லோருமே எங்க தங்குவார்கள்? இந்த பண்டிகை நாட்களுக்கு வருகிறவர்கள், பெத்லகேம்ல இருந்த எருசலேம்ல இருக்கக்கூடிய ஆலயத்துல கர்த்தரை பணிந்து கொள்ள வருகிறவர்கள் எல்லோருமே அந்த வழிப்போக்கர்கள் அந்த வழியிலே இருக்கக்கூடியதான அந்த சத்திரத்தை வந்து தங்குவது வழக்கம். அப்படியே இவர்கள் சத்திரத்துல போய் தங்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். சத்திரத்துல இடமில்லை, முழுவதுமாக நிறைந்து காணப்படுகிறது. என்ன செய்யறாங்க? சத்திரத்துல இடம் இல்லை, ஆனால் சத்திரத்தினுடைய முன்னணை, அதாவது மாடுகள் தண்ணீர் குடிக்கக்கூடியதான தொட்டி, அதுக்கு பேரு தான் முன்னணை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முன்னணையில அந்த மாட்டு தொழுவத்துல அந்த மாடுகளை ஆடுகளை கட்டுகிறதான மாட்டு தொழுவம். அது ஏன் மாட்டு தொழுவம்னு சொல்லி சொல்லணும்? அது சரியாய் பார்ப்போம் என்று சொன்னால், அந்த சத்திரத்திற்கு தூரத்திலிருந்து பயணித்து வருகிறவர்களுடைய ஒட்டகங்கள், கழுதைகள், குதிரைகள் கட்டுகிறதான ஒரு இடம். அந்த இடத்துல தான் இவர்கள் இந்த சத்திரத்திலே பால் கொடுக்கக்கூடியதான மாடுகளை, பலி கொடுக்கக்கூடியதான ஆடுகளையும் வளர்த்திருப்பார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, இப்போ என்ன நடக்கிறது? அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசுவுக்கு இடம் கிடைக்கிறது. அன்பார்ந்த, ஏன் சத்திரத்துல, குறிப்பாக அந்த சத்திரத்துல ஆண்டவராகிய இயேசு ஏன் போகணும்? வேற ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிருக்கலாமே என்று சொல்லி நாம் நினைக்கலாம். அன்பார்ந்த, இந்த சத்திரத்தை குறித்து ஒரு குறிப்பிட்ட சரித்திரம் இப்படியாக சொல்லுகிறது. இந்த சத்திரம் பூர்வ நாட்களிலே போவாசுனுடைய வீடு என்று சொல்லி இந்த சத்திரத்தை குறித்து சரித்திரம் சொல்லுகிறது. போவாஸ் ரூத்தோடு கூட அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கேதான் அவர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்து ஓபேத் என்கிறதான ஒரு மகனை இவர் பெற்றெடுக்கிறதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த ஓபேத் எங்கே பிறந்தார் என்று சொன்னால், இந்த வீட்டிலே தான், போவாசுடைய வீட்டிலே தான் இந்த ஓபேத் என்கிறவர் பிறந்தார். இந்த ஓபேத் யாரு? தாவீதினுடைய தாத்தா, தாவீதினுடைய தகப்பனாகிய ஈசாய்க்கு தகப்பன் இவர். அன்பார்ந்த ஓபேத் அங்கதான் பிறக்கிறார், ஈசாய் அங்கதான் பிறக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளை, தாவீதும் அங்கதான் பிறந்திருப்பார். அன்பார்ந்த, அப்படியானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே பிறக்க வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆண்டவராக இயேசு தாவீதின் குமாரன் என்று சொன்னால், யோசேப்பு தாவீதின் குடும்பத்தான் சொன்னால், அப்ப தாவீதின் வீட்டில தானே பிறக்கணும். அன்பார்ந்த பிள்ளைகளே, எனவே தாவீதுடைய வீடாய், அதாவது போவாசுடைய வீடாய் இருந்து தாவீதின் காலத்திற்கு பிற்பாடு அந்த வீடு சத்திரமாய் மாற்றப்பட்டிருக்கிறது. சத்திரமாய் இது மாற்றப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா ராஜாவாயிட்டாரு, சரி ஏதாவது நற்காரியத்திற்கு இந்த வீட்டை நாம் பயன்படுத்துவோம் என்று சொல்லி சத்திரமாக அந்த வீட்டை அவர்கள் மாற்றி விட்டிருக்கலாம்.
எனவே ஒரு விதத்துல பார்க்கும் பொழுது தாவீது பிறந்த அதே வீட்டில தான் ஆண்டவராகிய இயேசுவும் பிறக்கிறார். அதுதான் சத்திரம். அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த கர்த்தருடைய திட்டத்தை பாருங்கள், கர்த்தருடைய திட்டத்தை பாருங்கள். ஆனால் என்ன நடக்குதுன்னு கேட்டா, அந்த சத்திரத்தார் என்ன செய்யலன்னு கேட்டா, உள்ள ஆண்டவராகிய இயேசுவுக்கு இடம் கொடுக்கல, ஒரு ஓரத்துல இடம் கொடுத்திருப்பாங்க, இல்ல பின்பக்கத்துல இருக்கிறதான அந்த மாட்டு தொழுவத்துல இடம் கொடுத்திருப்பாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசுவுக்கு நாம் எந்த இடத்தை கொடுத்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில பிரதான இடத்தை கொடுத்திருக்கிறோமா, அல்லது ஏதோ ஒரு ஓரத்துல ஒரு சின்ன ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்திரத்தில் பிறந்ததற்கு காரணம் உண்டு. ஏன்னு சொன்னால், அந்த சத்திரம் பூர்வத்திலே போவாசுடைய வீடு, அந்த வீட்டில தான் தாவீது பிறந்தார். அதே வீட்டிலே தாவீதின் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாயிருந்ததனால் சரியாக கர்த்தர் அந்த திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கிறது நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் சில நேரத்தில் அனுமதிக்கிற சில கடினமான பாதைகள் நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதில் ஏதோ ஒரு கர்த்தருடைய திட்டம் சித்தம் இருக்கும் என்பதை மட்டும் நாம் விசுவாசிக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்காக பிறந்த ஆண்டவராக இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிரதானமான இடத்தை நாம் கொடுப்போமாக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பேர் பேரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்திரத்திலே ஆண்டவராக இயேசுவுக்கு ஆண்டவரே இடம் இல்லாததுனால அவரை சத்திரத்தினுடைய முன்னணையிலே ஆண்டவரே மாடுகள் தண்ணீர் குடிக்கக்கூடியதான அந்த தொட்டியிலே அவரை கிடத்தி வைத்தார்கள் சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பக்கம் அது போவாசனுடைய பூர்வீகத்தில் போவாசனுடைய வீடு, தாவீது பிறந்த வீடு, அந்த இடத்துல நீர் பிறக்க வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாக இருந்தாலும் அந்த பிரதானமான இடத்தை அவங்க கொடுக்கல. ஆண்டவர் ஏதோ ஒரு சின்ன ஒரு இடத்தை ஒரு பக்கமாய் உங்களுக்கு இடத்தை கொடுத்தாங்க. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அப்படி உம்மை ஆண்டவரை வெறுத்து விடாதபடிக்கு ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையிலே பிரதானமான இடத்தை உமக்கு கொடுத்து தகப்பனே எங்கள் வாழ்க்கையின் நாயகராக ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே தகப்பனாக வழிகாட்டியாக ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆண்டவரே வைத்துக்கொள்ள ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்யுமா ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.